நம்மள பலர் ஏதாவது ஒரு வகையில யாராவது ஒருத்தவங்களுக்கு உதவி செஞ்சிருப்போம். ஒரு சிலர் எந்தவித பிரதிபலன்களையும் பார்க்காம உதவி செய்வாங்க. ஒரு சிலர் இன்னைக்கு நாம இவனுக்கு இந்த உதவியை செஞ்சா நாளைக்கு நமக்கு கஷ்டம்னு வரும்போது அவன் நமக்கு உதவி செய்வான் அப்படிங்கிற எதிர்பார்ப்போட உதவி செய்வாங்க. நாம செய்யற செயல் என்னவோ ஒண்ணுதான், ஆனா எண்ணங்கள் வேறுபடுது. இந்த கதையை முழுசா கேளுங்க. இந்த கதையை கேட்ட பிறகு நீங்க யாருக்காவது உதவி செய்யணும்னு நினைச்சா இந்த கதை நிச்சயம் உங்க நினைவுல இருக்கும். அப்படி என்ன கதை அப்படின்னு தெரிஞ்சுக்க இன்னைய கதைக்குள்ள போலாமா? ஒரு பெரிய செல்வாக்கு மிகுந்த அரசர் ஒருத்தர் இருந்தாரு. அவருக்கு ஆன்மீகத்துல அதிகமான ஈடுபாடு இருந்தது. அதனால கோவிலுக்காக அதிகமா செலவு செய்யறது, தினம்தோறும் அந்த கோயிலுக்கு போயிட்டு வர்றதுன்னு இருந்தாரு. வழக்கம் போல ஒரு நாள் கோவிலுக்கு போயிட்டு அவர் திரும்ப வந்துட்டு இருக்கும் போது கோவிலுக்கு வெளியில ஒரு சன்னியாசி ஆழ்ந்த தியானத்துல அமர்ந்திருக்கிறத பாக்குறாரு. அப்பதான் அரசர் கூட வந்த அமைச்சர் அரசரை பார்த்து, அரசே, இவர் பல தவங்களை புரிந்து மாபெரும் சக்தியை தனக்குள் அடக்கி வைத்திருக்கும் ஒரு சன்னியாசி. இவர் நினைத்தால் எதுவும் சாத்தியமாகும். இவரை இங்கு கண்டது நாம் செய்த பெரும் பாக்கியமாகும் அப்படின்னு அமைச்சர் சொல்ல, அரசரோ அந்த சன்னியாசி கிட்ட போய் வணங்கி நிக்கிறாரு. அதை கண்ட சன்னியாசியும் அவருக்கு ஆசிர்வாதமும் செய்யறாரு. அந்த சன்னியாசி கிட்ட ஆசி பெற்ற சந்தோஷத்துல அரசரோ தன் கிட்ட இருந்த விலை உயர்ந்த பொன்னாடை ஒண்ணு எடுத்து சன்னியாசி கிட்ட கொடுத்துட்டு அங்கிருந்து விடை பெறாரு அந்த அரசர். மறுநாள் காலையில அரசர் தன்னுடைய அரண்மனை மாடத்துல நின்னு பாத்துக்கிட்டு இருக்காரு. அப்போன்னு பார்த்து அந்த தெருவுல ஒரு பிச்சைக்காரர் ஒருத்தர் அந்த பக்கமா போய்கிட்டு இருக்காரு. அவரை பார்த்த அரசருக்கு பெரிய அதிர்ச்சியா இருந்தது. காரணம், இவர் அந்த சன்னியாசிக்குன்னு கொடுத்த விலை உயர்ந்த பொன்னாடை இப்போ அந்த பிச்சைக்காரர் கிட்ட இருக்கு. இவனை பார்த்தால் யாசகம் கேட்பவன் போல் தெரியவில்லையே. நாம் அந்த சன்னியாசிக்கென்று கொடுத்த விலை உயர்ந்த ஆடை எப்படி இவன் கைகளில் கிட்டியது? இவன் ஒரு திருடனாக தான் இருக்க வேண்டும். யாசகம் கேட்பவன் போல் மாறுவேடம் போட்டிருக்கிறான் அப்படின்னு தனக்குள்ள யோசிச்சபடியே தன்னோட காவலாளர்களை கூப்பிட்டு, காவலர்களே, அங்கே ஒருவன் பொன்னாடை அணிந்து போய்க் கொண்டிருக்கிறான் அல்லவா, அவனை உடனடியாக அழைத்து வாருங்கள் அப்படின்னு சொல்றாரு. அந்த காவலர்களும் அந்த பிச்சைக்காரரை அரசர் முன் வந்து நிறுத்துறாங்க. அரசரோ அவரை பார்த்து, கல்வனே, இந்த விலை உயர்ந்த போர்வை உனக்கு எப்படி கிடைத்தது? உன்னை பார்த்தால் யாசகம் கேட்பவன் போல் தெரியவில்லையே அப்படின்னு கோபத்தோட கேட்டதும் அந்த பிச்சைக்காரரோ, அரசே, நேற்று அந்த கோவிலின் வாசலில் யாசகம் கேட்டபடி நின்றிருந்தேன். அப்போது அந்த கோவில் வாசலில் இருந்த ஒரு சன்னியாசி தான் எனக்கு இதை கொடுத்தார் அப்படின்னு ஒருவித பயத்தோட சொல்லி முடிக்கிறான். அதை கேட்ட அரசருக்கு கடுமையா கோபம் வந்துருச்சு. இவன் சொல்றது உண்மையா இல்ல பொய்யா அப்படிங்கறத தெரிஞ்சுக்க அந்த சன்னியாசிய இங்க கூட்டிட்டு வரும்படி உத்தரவும் இடுறாரு. அரண்மனைக்கு வந்த சன்னியாசிய பார்த்ததும் அரசர், நான் உங்களுக்கென கொடுத்த பொன்னாடையை என்ன செய்தீர்கள்? உங்களுக்கென கொடுத்த இந்த பொன்னாடை எப்படி இந்த பிச்சைக்காரனிடம் கிடைத்தது அப்படின்னு தன்னோட கேள்விகளை அடுக்கிக்கிட்டே போறாரு. அதை பொறுமையா கேட்ட சன்னியாசி அரசரை பார்த்து, நேற்றிரவு அவன் குளிரில் நடுங்கிக் கொண்டிருந்தான். அவனது உடையும் கிழிந்திருந்தது. ஆகவே எனக்கு இந்த பொன்னாடை தேவைப்படுவதை விட அவனுக்கு தான் தேவைப்படும் என்று கொடுத்து விட்டேன். அவனும் இதை போத்திக் கொண்டு நன்றாக உறங்கினான் அப்படின்னு அவர் சொன்னதை கேட்டதும் அரசருக்கு கடுமையா கோபம் வந்துருச்சு. என்ன சொல்கிறீர்கள்? அது மிகவும் விலை உயர்ந்த பொன்னாடை, அரசர்களுக்கு என்று விசேஷமாக தயாரிக்கப்பட்டது. அதை உடுத்திக்கொள்ள ஒரு தகுதி வேண்டும். நான் உங்களுக்கென்று கொடுத்ததை நீங்கள் எப்படி அவனுக்கு தரலாம்? அதுவும் நான் கொடுத்ததை அந்த பிச்சைக்காரனுக்கு கொடுத்து என்னை அவமதிப்பு செய்து விட்டீர்கள். என்னை அவமரியாதை செய்ததற்கு உங்களுக்கு தக்க தண்டனை வழங்கப்படும் அப்படின்னு அரசர் சொன்னதை கேட்டதும் அந்த சன்னியாசி அரசரை பார்த்து, அரசே, நாம் ஒருவருக்கு தானம் என்று ஒரு பொருளை கொடுத்து விட்டால் அது மறுபடியும் நம்முடையதாகாதல்லவா? அது பெற்றுக்கொண்டவர்களுக்கே உரிமையானது. தாங்கள் எனக்கென்று கொடுத்தது எப்படி உங்களுடையதாகும்? அப்படி இருக்க நான் எனக்கென சொந்தமான ஒரு பொருளை அவருக்கு தானமாக கொடுத்தது எந்த வகையில் உங்களை அவமதிப்பு செய்ததாகும்? தானம் என்பதை ஒருவர் மற்றொருவருக்கு எந்தவித பிரதிபலன்களையும் பார்க்காது செய்வதாகும். ஒரு பொருளின் மதிப்பை கணக்கிட்டு கொடுப்பது தானமாகாது அப்படின்னு அந்த சன்னியாசி சொன்னதை கேட்டதும் அரசருடைய கோபம் இன்னும் அதிகமாயிடுச்சு. சன்னியாசியே, என்னை மீண்டும் மீண்டும் அவமதிப்பு செய்ததற்காக நிச்சயம் உங்களுக்கு சிறை தண்டனை வழங்கப்படும். உங்களுடன் சேர்ந்து அந்த பிச்சைக்காரனும் என்னை அவமதிப்பு செய்ததால் அவனுக்கும் கட்டாயம் சிறை தண்டனை வழங்கப்படும் அப்படின்னு சொன்னபடி தன்னோட காவலர்களை கூப்பிட்டு, இவர்கள் இருவரையும் அந்த சிறையில் அடையுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அரண்மனைக்குள்ள போயிட்டாரு. காவலாளிகளோ அந்த இருவரையும் சிறையில அடைச்சிட்டாங்க. அன்றிரவு அரசர் தூங்கிக்கிட்டு இருக்கும் போது ஒரு கனவு காண்றாரு. இரவு நேரம் கடும் மழை பெஞ்சுகிட்டு இருக்கு. அந்த சமயம் பார்த்த அரசர் தினமும் போகக்கூடிய அந்த கோவிலுக்கு போறாரு. நேரா ஆண்டவன் சன்னதிக்குள்ள போய் நிக்கிறாரு. அந்த சன்னதிக்குள்ள இருக்க கடவுள் குளிரால நடுங்கிக்கிட்டு இருக்கிறத பாக்குறாரு. உடனே அரசர் கடவுளை பார்த்து, கடவுளே, என்ன ஆச்சு உங்களுக்கு அப்படின்னு கேக்குறாரு. அதுக்கு கடவுள், குளிர் அதிகமாக இருக்கிறதல்லவா, அதான் என்னால் இந்த குளிரை தாங்க முடியவில்லை. எனது ஆடையோ இப்படி கிழிந்து போயிருக்கிறது, அதனால்தான் இந்த குளிரில் என் உடல் நடுங்குகிறது அப்படின்னு சொல்றாரு. அதை கேட்ட அரசர் கடவுளை பார்த்து, கடவுளே, என்ன சொல்கிறீர்கள்? நான் இருக்கும்போது உங்களை இப்படி குளிரில் நடுங்க விடுவேனா என்ன? இந்தாங்கள் இந்த பொன்னாடையை போத்திக் கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லி தன்கிட்ட இருந்த விலை உயர்ந்த அந்த பொன்னாடையை எடுத்துக்கிட்டு கடவுளை நெருங்குறாரு. அத பார்த்த கடவுள் பயத்துல சத்தம் போட ஆரம்பிச்சிட்டாரு. என்ன இது, என்ன காரியம் செய்கிறாய்? உன்னுடைய பொன்னாடையா? உன்னுடைய பொன்னாடை எனக்கு வேண்டாம் அப்பா அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு அரசரோ, கடவுளே, இதை ஏன் வேண்டாம் என்று சொல்கிறீர்கள்? நான் என்ன பாவம் செய்தேன்? உங்களுக்கு உதவும் பாக்கியத்தை கூட எனக்கு தரமாட்டீர்களா அப்படின்னு ஒருவித பயத்தோட அரசர் கேட்க, அதுக்கு கடவுளோ, இப்படிதான் நேற்று கூட ஒரு பொன்னாடையை எனக்கென்று கொடுத்து அனுப்பினாய். ஆனால் அதை கொண்டு வந்தவனையும் பெற்று கொண்டவனையும் சிறையில் அடைத்து விட்டாய். இப்போது எனக்கும் இந்த பொன்னாடையை கொடுக்கிறாய். நாளை என்னையும் சிறையில் அடைத்து விடுவாய் அல்லவா? அதனால்தான் உன் பொன்னாடை எனக்கு வேண்டாம் என்கிறேன் அப்படின்னு இறைவன் சொன்னதும் அரசர் அதிர்ச்சியில கண் விழிச்சு பாக்குறாரு. இப்பதான் அரசருக்கு எல்லாம் புரிய வருது. சிறிதும் தாமதிக்காம சிறைக்கு போய் இவரே சிறையின் கதவுகளை திறந்து விட்டு சன்னியாசியின் கால்கள்ல விழுறாரு. சுவாமி, நான் அறியாமல் செய்து விட்டேன். தாங்கள் ஒரு மகான், என்னை மன்னித்து விடுங்கள்.
ஒருவருக்கு உதவி செய்வது பெரிதல்ல, அதை எந்த எண்ணத்தில் செய்ய வேண்டும் என்பதை அறிந்து கொண்டேன். தொண்டு என்பதை மனதார செய்ய வேண்டும், அதில் ஏற்றத்தாழ்வென்பது எதுவும் இல்லை. இதை இப்போதுதான் புரிந்து கொண்டேன் அப்படின்னு அரசர் சொன்னதும் அந்த சன்னியாசி அரசரை பார்த்து, அரசே, துன்பப்படுகின்றவர்களுக்கு செய்கின்ற உதவிதான் கடவுளுக்கு செய்கின்ற தொண்டு. நாம் கோவில் குளங்களுக்கு சென்றாலும் கிடைக்காத புண்ணியம் இல்லை என்று வருபவர்களுக்கு செய்யும் போது கிடைக்கும். அதுவே தலை சிறந்த புண்ணியமாகும். அது ஏழேழு ஜென்மத்திற்கும் உங்களை காக்க வல்லது. அதை புரிந்து கொள்ளுங்கள் அப்படின்னு சொன்னபடி அங்கிருந்து கிளம்புறாரு அந்த சன்னியாசி. இப்படிதாங்க நாமளும் வாழ்நாள்ல யாருக்காவது ஏதாவது ஒரு சின்ன உதவியாவது செஞ்சிருப்போம். சில சமயங்கள்ல நாம உதவி செஞ்சதை நாமளே மறந்திருக்கலாம். ஆனா நம்மால பலனடைஞ்சவங்க அந்த உதவிய மறக்காம நமக்கு நன்றியோட இருக்கும் பட்சத்துல அதுதான் பெரிய தொண்டு. உதவி செய்யறதுக்கெல்லாம் ஒரு மனசு வேணும்னு சொல்லுவாங்கல்ல, அது எந்தவித பிரதிபலன்களையும் எதிர்பார்க்காம செய்யற உதவிதான். இல்லைன்னு சொல்லி நம்மள தேடி வரவங்களுக்கு நாம செய்யற உதவி அந்த கடவுளுக்கே நாம செய்யறதுக்கு சமம். இத புரிஞ்சுக்கிட்டவங்க தன்னுடைய வாழ்க்கையில எப்போதுமே மனசார தொண்டு செஞ்சுட்டே இருப்பாங்க. அந்த கடவுளை நேர்ல சந்திக்க முடியாது, ஆனா கஷ்டப்படுறவங்களுக்கு நாம செய்யற உதவிங்கிறது அந்த கடவுளையே நாம நேர்ல வணங்குறதுக்கு சமம். ஆனா இந்த காலத்துல பலரும் ஒருவித பந்தாக்காகவும் இல்ல ஏதோ ஒரு எதிர்பார்ப்போடும் தான் உதவி செய்யறாங்க. இப்படியெல்லாம் நாம உதவி செய்யறதுக்கு செய்யாமலே இருக்கலாம். நிச்சயமா இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இனி எப்ப யாருக்கு நீங்க உதவி செய்யணும் அப்படின்னு நினைச்சாலும் இந்த கதை உங்க நினைவுக்கு வரும் அப்படிங்கறத நம்புறேன். மீண்டும் வேற ஒரு சுவாரஸ்யமான கதையோட நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you.